வரும் 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் தமிழகத்தின் 11 மாவட்டங்களில் அனல் காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. உள் தமிழகத்தில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அதிகரிக்கும் என்றும் வானிலை மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை நமது செய்தியாளர் நெப்போலியனிடம் கேட்டு பெறலாம். நெப்போலியன், வானிலை மையம் என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க? தகவல்களை பதிவு செய்யலாம்.
சிவசங்கரி, அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு கோடை காலமானது சற்று முன்னதாகவே தொடங்கி இருக்கிறது என்று சொல்லலாம். வானிலை ஆர்வலர்கள் கூறுவது என்னவென்றால், இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 10 தினங்களுக்கு முன்னதாகவே வெயிலின் தாக்கமானது தமிழகம் மற்றும் புதுவையில் பல்வேறு பகுதிகளில் அதிகமாக இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை அவர்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்க செய்தியின் அடிப்படையில் சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய செய்தியின்படி வரக்கூடிய 6 மற்றும் 7 2 தேதிகளில் அனல் காற்று வீசும் என்ற ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை சேலத்தில் கடந்த 25ஆம் தேதி அதிகபட்சமாக 39 டிகிரி செல்சியஸ், அதாவது ஃபாரன்ஹீட்டில் சொல்ல வேண்டும் என்றால் 102.2 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கு அதிகமாக வெப்பநிலை பதிவானது. இதுபோன்று மார்ச் 15 தேதிக்கு பின்னர் தான் கடந்த ஆண்டுகளில் இது போன்ற ஒரு வெப்பநிலையானது பதிவாகியிருந்தது. ஆனால் இந்த ஆண்டு வெப்பநிலையானது முன்னதாகவே அதிகம் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சேலம், திருச்சி, மதுரை போன்ற பகுதிகளில் அதிகமாகவும், கரூர் பரமத்தியில் தொடர்ந்து கடந்த 5 தினங்களாக மிகவும் அதிகமான ஒரு வெப்பநிலையானது பதிவாகி இருக்கிறது. 6 மற்றும் 7 தேதிகளில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி, திண்டுக்கல், கரூர் போன்ற உள்ளிட்ட 10க்கும் அதிகமான மாவட்டங்களில் அனல் காற்று வீசும் என்ற ஒரு அறிவிப்பை நமக்கு சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கும் பட்சத்தில் பொதுமக்கள் அவர்கள் வெளியில் செல்லக்கூடிய இருசக்கர வாகனம் செல்பவர்கள் இருசக்கர வாகனம் ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்துக்கு செல்வதற்கு அவர்களுக்கு பெரிய அளவில் சிரமம் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக உள்தமிழக மாவட்டங்களில் இயல்பை விட 2 அல்லது 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலையானது கடந்த 10 தினங்களாகவே அதிகரித்துதான் காணப்படுகிறது. இந்த ஆண்டு பருவமழை பொறுத்தவரை கடந்த ஆண்டு, அதாவது 2018 வடகிழக்கு பருவமழையானது முற்றிலும் பொய்த்தது என்றே சொல்லலாம். ஆண்டிற்கு சராசரி மழையானது மிகவும் குறைவாக பெய்த காரணத்தினால் இந்த வெப்பத்தின் தாக்கமானது அதிகரித்து தான் இருக்கும் என்ற ஒரு விஷயத்தை ஏற்கனவே நமக்கு வானிலை ஆய்வு மையம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது இந்த அனல் காற்று என்பது கூடுதலாக வெப்பத்தின் தாக்கத்தை மக்கள் அதிகமாக உணரும் விதமாக தான் இருக்கும் என்ற ஒரு விஷயத்தை நம்மால் இதிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த வெப்பநிலையானது நாளுக்கு நாள் அதிகரிக்கும். அதுவும் குறிப்பாக இந்த கோடை காலத்தை பொறுத்தவரை கத்திரி வெயில் என்று சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திர வெயிலானது துவங்குவதற்கு முன்னதாகவே இந்த அனல் காற்று வீசும் என்ற ஒரு அறிவிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள்.